நான் வந்து எனது வீடியோக்களில் சில கருத்துக்களை நான் மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறேன். அப்போது வந்து அது வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு கருத்து நல்ல கருத்தாக இருந்தால் அதை நம்ம எத்தனை வாட்டி வேணாலும் பதிவு செய்யலாம். ஒரு நல்ல கருத்தை வந்து நம்ம எத்தனை வாட்டி வேணாலும் பதிவு செய்யலாம். அதனால் வந்து அது வந்து ஒன்றும் தவறு கிடையாது. வெவ்வேறு கோணங்களில் நம்ம ஒரு கருத்துங்கிறது வெவ்வேறு கோணங்களில் அது சிறந்தது என்பதை நாம் வலியுறுத்துகிறோம், அவ்வளோதான். வெவ்வேறு கோணத்தில் வெறும் அப்படியே ஒரு வீடியோவை 10 வாட்டி போட்டால் தான், அப்படியே 10 வாட்டி பதிவு பண்ணால் தான் தப்பு. ஆனால் ஒரு கருத்தை வந்து பல்வேறு கோணங்களில் பல முறை நம்ம சொல்லலாம், சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது அது பல வீடியோக்கள். அதனால் ஒரு கருத்தை சொல்லலாம், ஆனால் அது பல கோணங்களில் சொல்லப்படுகிறது. ஒரு கருத்து என்பது பல கோணங்களில் சொல்லப்படுகிறது. ஒரு வீடியோவே எடுத்து 10 வாட்டி நம்ம வந்து வெளியிட்டுட்டு இருந்தால் அதுதான் தப்பே தவிர, ஒரு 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 வீடியோவில் சொல்லக்கூடிய ஒரு கருத்தை வந்து நம்ம பல கோணங்களில் சொல்லணும். பல பல கோணங்களில் பல பார்வைகளில் அதை நாம் வந்து நிலைநாட்ட வேண்டும், வலியுறுத்த வேண்டும். அதனால் வந்து அது ஒரு கருத்தாக இருந்தாலும் அது பல கோணங்களில் அது நிரூபிக்கப்படுகிறது, நியாயப்படுத்தப்படுகிறது, வலியுறுத்தப்படுகிறது என்கிற அளவில் அது நியாயம் பெறுகிறது. அது போன்ற ஒரு முயற்சி நியாயமாக அது பார்க்கப்படுகிறது. அதனால் நல்ல விஷயத்தை எத்தனை வாட்டி வேணாலும் சொல்லலாம். நல்ல விஷயத்த வெவ்வேறு வகையில் நம்ம எத்தனை வாட்டி வேணாலும் சொல்லலாம். வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம்னு சொல்லுவாங்கள்ல, வட்டங்கிறத விட ஒரு சின்ன வட்டமாக போட்டுக்கணும். அந்த வட்டத்தையும் நம்ம பெருசாக போட்டுக்கக்கூடாது. அதனால் நம்ம வந்து தினசரி இன்றைக்கி சாப்பிட்ற மாதிரி தான் என்றைக்கும் தினசரி சாப்பிட போகிறோம், தினசரி விளையாடணும், தினசரி செய்கிற வேலையை தான் திரும்ப திரும்ப செய்ய போகிறோம். அப்போ நம்ம பேசுகிற பேச்சுக்களில் எல்லாமே வந்து சில கருத்துக்களை தான் நம்ம திரும்ப திரும்ப வலியுறுத்திக்கிட்டே இருப்போம். நம்ம சொல்கிற விஷயம் எல்லாம் எல்லாம் ஒரு எளிமையான வாழ்க்கைக்குள்ளே வரும்போது நம்ம வாழ்க்கை ஒரு சிறிய வட்டமாகி போயிடும். அதனால் வந்து நம்ம எதை பேசினாலும் திரும்ப திரும்ப ஒரே விஷயத்த மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவதை நோக்கமாக கொண்டே இருக்கும். அது வெவ்வேறு கோணங்களில் நம்ம சொல்லணும். சின்ன வட்டத்துக்குள்ளே ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டு அந்த வாழ்க்கையை வெவ்வேறு கோணங்களில் பார்க்கணும், வெவ்வேறு கோணங்களில் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் வந்து என்னடா நம்ம வாழ்க்கை குறுகி போச்சு, சின்னதாக போச்சு, நம்ம வாழ்க்கை பறந்து விரிந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாடோடித்தனமாக ஊர் விட்டு ஊடு, நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம் பறந்து விரிந்து வாழ்க்கையை வந்து பிரம்மாண்டப்படுத்திக்கிறதுனால வந்து நம்ம வாழ்க்கையை வந்து செழுமை இல்லாமல் போயிடும். அதனால் வந்து நம்ம வாழ்க்கையை ஒரு சின்ன வட்டமாக போட்டுக்கிட்டு சின்ன வட்டத்துக்குள்ளே நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு ஒரு இதுதான் நம்முடைய தினசரி நாம் செய்யக்கூடிய வேலை. தொடர்ந்து இதையே செஞ்சிட்ருக்கணும். எது மகிழ்ச்சியை தருமோ அந்த சின்ன வட்டத்துக்குள்ளே நம்ம மகிழ்ச்சியாக இருப்பதற்கு எந்த செயல்கள்லாம் நம்ம செய்யலாமோ தினசரி அந்த செயல்களை நாம் மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் ஒரு கருத்தை வந்து நாம் புதுப்பித்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரே கருத்து தான், அதை வெவ்வேறு கோணங்களில் அதை நம்ம பதிவு செய்யும்போது அது புதுப்பிக்கப்படுகிறது, மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்படுகிறது, மேம்படுத்தப்படுகிறது. வெவ்வேறு கோணங்கள் தான் அது புதுமையாக இருக்குது. கோணம் தான் புதுமையாக இருக்கே தவிர வாழ்க்கை என்பது ஒன்றாக இருக்கிறது. கருத்துக்கள் எல்லாமே ஒரு விஷயத்தை தான் வலியுறுத்துது. ஆனால் அது வெவ்வேறு கோணங்களில் வலியுறுத்துகிறது. அந்த கோணங்கள் தான், வெவ்வேறு கோணங்கள் தான் நமக்கு புதுமையாக இருக்கிறது.